இன்னைக்கான வீடியோல இலக்கணத்துல உள்ள செய்வினை செயப்பாட்டு வினை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான டாபிக், ஈஸியான டாபிக், அடிக்கடி கேள்விகள் இடம்பெறக்கூடிய டாபிக். சரிங்களா? இப்போ ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, செய்வினை வாக்கியத்துக்கும் தன்வினை வாக்கியத்துக்கும் ஒரு சில பேர்த்துக்கு டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க தெரியாது. சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டுமே சேமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் என்னது இதுல ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட். இந்த வீடியோ நீங்க முழுமையா பாத்தீங்க அப்படின்னா செய்வினைனா என்ன அப்படிங்கிறது முழுமையா தெரியும். செய்வினை செயப்பாட்டு வினை, அதாவது ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். செய்வினை வாக்கியம்னா என்ன அப்படிங்கறத பாருங்க. எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை என்ற அமைப்பில் தொடர் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதல்ல எழுவாய்னா என்ன, செய்யப்படு பொருள்னா என்ன, பயனிலைனா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எழுவாய் அப்படிங்கிறது அறுவகை பெயர் சொற்களும் வினையாளனையும் பெயரும் எழுவாயாக வரும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு வாக்கியத்தை எடுத்து சொன்னாதான் அதுல உள்ள அர்த்தம் புரியும். இப்ப பாருங்க, கவின் பாடம் படித்தான். சரிங்களா? அப்படி எழுதிக்கிறேன். இதுல இந்த கவின் அப்படிங்கிறவர் தான் இந்த தொடர்ல ஒரு வேலையை செய்யக்கூடியவர். என்ன வேலையை செய்யறாரு? படிக்கிற வேலையை கவின் தான் பாத்துக்கிறாரு இல்லையா? அப்போ ஒரு தொடர்ல உள்ள ஒரு செயலை செய்பவரை தான் யாருன்னு சொல்லுவோம், எழுவாய்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ ஒரு தொடர்ல உள்ள எழுவாயை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, அது எதற்கெல்லாம் பதில் தரும் அப்படின்னா யார், எது, எவை, இந்த மாதிரியான வினாக்களுக்கு பதில் தந்துச்சு அப்படின்னா அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், எழுவாய்ன்னு சொல்லுவோம். பாருங்க, பாடம் படித்தது யார்? கவின் இல்லையா? இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் தந்துச்சுன்னா அதை தான் எழுவாய்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? சரி, பாடம் அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள். சரிங்களா? படித்தான் அப்படிங்கிறது பயனிலை. எப்படி பயனிலைன்னு சொல்றீங்க அப்படின்னா அது இறுதியில தான் நிக்கும். ஒரு தொடர்ல பயனிலை அப்படிங்கிறது இறுதியில நின்னு பொருள் தரும். சரிங்களா? இதை மட்டும் மறக்கவே கூடாது. இப்ப பாருங்க, கவின் பாடம் அப்படின்னா அதுல ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கா? இல்லவே இல்லை. படித்தான், கவின் பாடம் படித்தான் அப்படின்னு சொன்னாதான் அதுல ஒரு பொருள் இருக்கு. சரிங்களா? அப்ப பயனிலை எந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்னா இறுதியில நின்று பொருள் தரும்னு சொல்லிட்டேன். சரி, அது என்ன மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்னா வினைமுற்றாக இருக்கலாம், தெரிநிலை வினைமுற்றாக இருக்கலாம், குறிப்பு வினைமுற்றாகவும் இருக்கலாம். சரிங்களா? பெயர் சொல்லாக இருக்கலாம், வினா பெயராக இருக்கலாம். சரிங்களா? ஒரு பயனிலை இப்படிதான் இருக்கும். சரி, இப்போ செய்யப்படு பொருள் இல்லைன்னா கூட ஒரு வாக்கியம் முழுமை பெறும். சரிங்களா? கவின் படித்தான், இந்த செய்யப்படு பொருள் இல்லைன்னா கூட அந்த வாக்கியம் என்ன செய்யுது? முழுமை பெறுது. ஆனா பயனிலை இல்லாம ஒரு வாக்கியம் முழுமை பெறாது. சரிங்களா? சரி, அப்போ செய்யப்படு பொருள்னா எதற்கெல்லாம் எந்த வினாக்கெல்லாம் அது பதில் தரும் அப்படின்னா எதனை, யாரை, இந்த மாதிரி வினாக்களுக்கு பதில் தந்துச்சுன்னா அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், செய்யப்படு பொருள்னு சொல்லுவோம். பாருங்க, கவின் எதனை படித்தான். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் தரும். சரிங்களா? சரி, அந்த செய்யப்படு பொருளுக்கான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எழுவாய் செய்யக்கூடிய அந்த வேலையினுடைய உட்பொருள், சரிங்களா? உட்பொருளாக இருக்கக்கூடியதான் என்னவாக இருக்கும்? செய்யப்படும் பொருளாக இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, இப்ப நம்ம வந்த வேலைக்கு போயிடலாம். செய்வினை செயப்பாடு வினை பார்ப்போம். சரி, ஒரு செய்வினை வாக்கியம்னு எடுத்துக்கிட்டாவே அது எப்படி இருக்கும்? முதல்ல எழுவாய் இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து செய்யப்படும் பொருள் இருக்கும், பயனிலை இருக்கும், சரிங்களா? மோஸ்டா இப்படிதான் இருக்கும். ஆனா இப்படி இருந்தா தான் செய்வினைன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனா எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை இந்த மாதிரி தான் மோஸ்டா ஒரு தொடர் அமைஞ்சிருக்கும், சரிங்களா? சரி, அப்படி அமையல, இந்த எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை அமையல அப்படின்னா அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? மோஸ்டா இப்படிதான் அமைஞ்சிருக்கும், சரிங்களா? கவலையே பட வேண்டாம். அப்படி இல்ல அப்படின்னா எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு கேட்டா, செய்யப்படு பொருள்னு இருக்குல்ல, அந்த செய்யப்படு பொருளோட ரெண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாகவும் வரலாம், மறைந்தும் வரலாம், சரிங்களா? இப்படி அதாவது அந்த செய்யப்படு பொருளோட அந்த ரெண்டாம் வேற்றுமை உருவான ஐ வந்துச்சு அப்படின்னாலே அது செய்வினை வாக்கியம்னு சொல்லிடலாம், சரிங்களா? அந்த ரெண்டாம் வேற்றுமை உருவ எனது ஐ தான் இல்லையா? அது வெளிப்படையாகவும் வரலாம், மறைஞ்சும் வரலாம். ஆனா எது கூட வரணும்? செய்யப்படு பொருள் கூட வரணும், சரிங்களா? இவங்க பாருங்க, எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. கண்ணன் பாடத்தை படித்தான். இப்போ இங்க கண்ணன் அப்படிங்கிறது எழுவாய் இல்லையா? இந்த பாடத்தை அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், இந்த படித்தான் அப்படிங்கிறது பயனிலை. அப்போ இந்த பாடத்தை அப்படிங்கிற செய்யப்படும் பொருளோட இந்த தை பாடம் அப்படிங்கிறது பாடம் இல்லையா? பாடத்தை அப்படிங்கிறது அந்த பாடம் கூட ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு இருக்கு இல்லையா? அப்போ இந்த ஐ அப்படிங்கிறது சேர்ந்து வந்துச்சுன்னா செய்யப்படும் பொருளோட அது என்னன்னு சொல்லுவோம்? செய்வினை வாக்கியம்னு சொல்லுவோம், சரிங்களா? இது ஒரு வாக்கியம். சீதா பாட்டு பாடினாள். அப்போ சீதா பாட்டை பாடினாள் அப்படின்னு சொல்லுவோம். இங்க ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு என்ன இருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு, சரிங்களா? இப்படி ஒரு தொடர்ல எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை, சரிங்களா? இந்த மாதிரி வந்து அதுல செய்யப்படும் பொருள் கூட ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு வெளிப்படையாகவோ மறைந்தோ வந்தால் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? செய்வினை வாக்கியம்னு சொல்லுவோம். இப்ப பயிற்சி எடுத்துக்காட்டுகள் பார்ப்போமா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது இதுல, சரிங்களா? பாண்டியன் கதவை தட்டினான். பாண்டியன் எழுவாய், அதாவது பாண்டியன் செய்யப்படு பொருள் அப்படிங்கிறது இங்க கதவு, சரிங்களா? சரி, தட்டினான், சரிங்களா? இது என்னது? பயனிலை. அப்போ இங்க என்ன இருக்கு? கதவு அப்படின்னு போட்டிருக்கலாம். கதவை அப்படிங்கிற ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருவு என்ன இருக்கு? இங்க வெளிப்படையாகவே வந்துருச்சு, சரிங்களா? இங்க பாருங்க, மக்கள் நாடகம் பார்த்தனர். அப்ப மக்கள் அப்படிங்கிறது எழுவாய், நாடகம் அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள், இங்க பார்த்தனர் அப்படிங்கிறது பயனிலை இல்லையா? இங்க நாடகத்தை பார்த்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். மக்கள் நாடகத்தை பார்த்தனர். இங்க தை அந்த ஐ அப்படிங்கிற அந்த வேற்றுமை உருவு என்ன இருக்கு? மறைந்து வந்திருக்கு, சரிங்களா? அப்போ இதுவும் என்னதான் ஒரு செய்வினை வாக்கியம் தான். மூவர் தேவாரத்தை இயற்றினர், சரிங்களா? அப்ப தேவாரத்தை, சரிங்களா, அந்த ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாகவே வந்துருச்சு செய்யப்படும் பொருள்ல. அரசன் பரிசில் வழங்கினான். அரசன் பரிசிலை வழங்கினான். அந்த ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு என்ன இருக்கு? இங்க மறைஞ்சு வந்திருக்கு, சரிங்களா?
நான் பாட்டு பாடினேன். இங்க பாருங்க, நான் பாட்டை பாடினேன் அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனா இங்க ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு என்ன இருக்கு? மறைந்து வந்திருக்கு. சரிங்களா? அப்போ மோஸ்டா நம்ம பார்க்கக்கூடியது என்னது? செய்யப்படும் பொருள் கூட அந்த இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கா, மறைந்து வந்திருக்கா? இதை பார்த்தாலே அது ஒரு செய்வினை வாக்கியம்னு சொல்லிடலாம். சரிங்களா? மோஸ்டா எப்படிதான் இருக்கும்? எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை, இந்த மாதிரிதான் ஒரு தொடர் அமைஞ்சிருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து போயிடலாம். இப்ப செயப்பாட்டு வினைனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை என்ற தொடர் அமைப்பு உண்டு. சரிங்களா? ஒரு தொடர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதுல செய்யப்படு பொருள் முதல்லையும் எழுவாய் இரண்டாவதும் பயனிலை மூன்றாவதுமாக நிற்கும். எங்க? செயப்பாட்டு வினை வாக்கியத்துல. சரிங்களா? இப்படிதான் கன்ஃபார்மா இருக்கணுமான்னு கேட்டா இதுலயும் மாற்றங்கள் வரலாம். சரிங்களா? இதுலயும் மாற்றங்கள் வரலாம். இப்படிதான் இருக்கணும்னு இல்லை, ஆனா மோஸ்டா இப்படிதான் இருக்கும். செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை. சரிங்களா? இப்படிதான் மோஸ்டா அமைஞ்சிருக்கும். சரி, அப்படி அமையல அப்படின்னா இது செயப்பாட்டு வினைதான்ங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஈஸி தான். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். பார்த்தோன்னே நீங்களாம் சொல்லிருவீங்க. இங்க பாருங்க, எழுவாய் இருக்குல்ல, எழுவாய்னா நான் என்னன்னே சொல்லி கொடுத்துட்டேன் இல்லையா? அந்த எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்துதான் வரும். சரிங்களா? சேர்ந்து வரும். சரி, இந்த ஆளை மட்டும் வச்சு நம்ம செயப்பாட்டு வினைன்னு சொல்லிடலாமான்னு கேட்டா இல்ல. பாருங்க, ஈஸி தான். வேற என்னதெல்லாம் வரும் அதுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த பயனிலை இருக்குல்ல, அந்த பயனிலை கூட எதெல்லாம் சேர்ந்து வரும்னா படு, பட்டது, பெரு, பெற்றது, இந்த மாதிரியான சொற்கள் என்ன செய்யும்? பயனிலை கூட சேர்ந்து வரும். பயனிலைன்னா என்னன்னு சொல்லிட்டேன், அது என்னவாகலாம் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். கடைசியில நிற்கும், பொருள் தரும் சொல்லிட்டேன். வினைமுற்றாகவும் இருக்கலாம், பெயர் சொல்லாக இருக்கலாம், வினா பெயராக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அது கூட என்ன வரும்? பயனிலை கூட பட்டது, பெரு, படு, பெற்றது, இந்த மாதிரியான. சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? செயப்பாட்டு வினை வாக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். சரிங்களா? சரி பாருங்க, புரிஞ்சிருக்கும் நம்புறேன் கண்டிப்பா. அப்போ நிகழ்காலமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ பயனிலையோட படு அப்படிங்கிற சொல் சேர்ந்து வரும். சரிங்களா? நிகழ்காலமாக இருந்துச்சுன்னா என்ன வரும்? பயனிலை கூட படு அப்படிங்கிற சொல் சேர்ந்து வரும். சரி, இறந்த காலம் அப்படின்னா பயனிலையோட பட்டது அப்படிங்கிற சொல் சேர்ந்து வரும். இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. நிகழ்காலம் அப்படின்னா பயனிலையோட பெரு அப்படிங்கிற அந்த சொல் சேர்ந்து வரும். சரிங்களா? இறந்த காலம் அப்படின்னா பயனிலையோட பெற்றது அப்படிங்கிற சொல் சேர்ந்து வரும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மோஸ்டா இது எப்படிதான் இருக்கும்? செய்யப்படும் பொருள் எழுவாய் பயனிலை அப்படிங்கிற தொடர் அமைப்பை கொண்டிருக்கும். எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வரும். பயனிலை கூட பெரு, பெற்றது, படு, பட்டது அப்படிங்கிற சொல் சேர்ந்து வரும். அவ்வளவுதான். இதை நீங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். நான் சொன்னது எவ்வளவு புரிஞ்சதுன்னு தெரியல. எக்ஸாம்பிளை பார்த்தோம்னா ஈஸியாவே சொல்லிடலாம். சரிங்களா? முதல் எக்ஸாம்பிள் பாருங்க. கண்ணனால் திருக்குறள் படிக்க பெறுகிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த ஆர்டர்ல தான் இருக்கணும்னு இல்ல. ஆனா ஒரு சில இன்ஃபர்மேஷனை வச்சு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சுனாலே அது என்னதுதான்? செயப்பாட்டு வினை தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா? கண்ணன் அப்படிங்கிறது இங்க எழுவாய் இல்லையா? திருக்குறள் படிக்க, கண்ணனால் திருக்குறள் படிக்க பெறுகிறது. அப்ப கண்ணன் அப்படிங்கிறது இங்க எழுவாய் இல்லையா? திருக்குறள் அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள்.
இங்க படிக்க பெறுகிறது அப்படிங்கறதுதான் என்னது? பயனிலை. சரிங்களா? ஆனா கண்ணன் அப்படிங்கிற எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு இருக்கு. சரிங்களா? சரி, படிக்க பெறுகிறது, அந்த படிக்க அதாவது அந்த பயனிலை கூட பெரு அப்படிங்கிற சொல் சேர்ந்து வந்திருக்கு இல்லையா? இப்படி இருந்தாலே அது ஒரு செயப்பாட்டு வினை வாக்கியம்னு சொல்லிடலாம். ஆனா இங்க எப்படி இருந்திருக்கு? நான் எப்படி சொல்லியிருந்தேன் முதல்ல? செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை அமையணும்னு சொல்லியிருந்தேன். அங்க எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலைன்னு இருக்கு. ஆனாலும் கண்டிஷனை நம்ம பாத்துக்கணும். சரிங்களா? சரி, இங்க பாருங்க, திருக்குறள் திருவள்ளுவரால் எழுதப்பட்டது. சரிங்களா? திருவள்ளுவர் அப்படிங்கிறது எழுவாய், அந்த எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை அது என்ன செஞ்சிருக்கு? சேர்ந்து வந்திருக்கு. திருக்குறள் அப்படிங்கிறது என்னது? செய்யப்படு பொருள் இல்லையா? அது இங்க முதல்ல வந்துருச்சு. சரிங்களா? ரெண்டாவது என்னது? எழுவாய் வந்திருக்கு. மூணாவதா என்ன வந்திருக்கு? பயனிலை வந்திருக்கு. பெற்றது அப்படிங்கிற சொல் சேர்ந்து வந்திருக்கு. சரிங்களா? அந்த பயனிலை கூட பெற்றது சேர்ந்து வந்ததுனால இது என்னன்னு சொல்லிக்கலாம், செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? சரி, இங்க பாருங்க, புத்தகம் கண்ணனால் படிக்கப்படுகிறது. புத்தகம் அப்படிங்கிறது இங்க செய்யப்படு பொருள், கண்ணன் அப்படிங்கிறது எழுவாய், படிக்கப்படுகிறது என்னது? பயனிலை. சரிங்களா? அப்போ இங்க புத்தகம் அவங்க கொடுத்திருக்கூடிய அந்த இதுலயே வந்துருச்சு வாக்கிய அமைப்பு, செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலைங்கிற மாதிரியே வந்துருச்சு. ஆனா இங்க எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்திருக்கு. படிக்கப்படுகிறது, பயனிலை கூட படு அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? அப்ப இதுதான் என்னன்னு சொல்லிடலாம், செயப்பாட்டு வினை டைரக்டா பார்த்தோன்னே சொல்லிடலாம் இல்லையா? சரி, இங்க பாருங்க, நாடகம் ஒரு நடிகையால் பார்க்கப்படுகிறது. நாடகத்தையே ஒரு நடிகை பார்க்கிறாளாம். சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, நடிகை அப்படிங்கறதா இங்க என்னது? எழுவாய் இல்லையா? அது கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை சேர்ந்திருக்கு. பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த பயனிலை கூட இந்த படு அப்படிங்கிற சொல் சேர்ந்துருச்சு. இது ரெண்டத்தையும் பார்த்தாலே நம்ம என்னன்னு சொல்லிடலாம், நிகழ்காலம். சரிங்களா? நிகழ்காலத்திற்கான அந்த சொல். சரிங்களா? பயனிலை கூட என்ன சேரும்? படு அப்படிங்கறது சேரும் இல்லையா? அப்போ இந்த ஆள் அந்த நாலு அணத்துல படு, படுகிறது, பெற்று, பெற்றது. சரிங்களா? இதுதான் நாலு அணத்துல எது வந்தாலும் நம்ம என்னன்னு சொல்லிடலாம், இந்த ரெண்டு கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணாலே அது என்னன்னு சொல்லிடலாம், நம்ம செயப்பாட்டு வினைன்னு சொல்லிடலாம். சரிங்களா? கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. சரிங்களா? இங்க பாருங்க, கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. இங்க ஆள் அப்படிங்கிறது எழுவாய் கூட சேர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாத பட்டது, படு பட்டது, இறந்த காலத்துக்கு என்னது? பட்டது அப்படிங்கிற சொல் சேரும். எது கூட? பயனிலை கூட இல்லையா? அப்போ இதே நம்ம என்னன்னு சொல்லிடலாம், ஒரு செயப்பாட்டு வினை வாக்கியம்னு சொல்லிடலாம் இல்லையா? தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜனால் கட்டப்பட்டது. தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜனால் கட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இங்க எழுவாய் யாரு? ராஜராஜன் இல்லையா? அவர் அந்த எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை என்ன செஞ்சிருச்சு? சேர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாம பயனிலை கூட பட்டது அப்படிங்கிற சொல் சேர்ந்துருச்சு. சரிங்களா? அப்போ இறந்த காலத்துக்கு பட்டது வரும் இல்லையா? அப்போ இதை பார்த்தாலே நம்ம என்னன்னு சொல்லிடலாம், செயப்பாட்டு வினை வாக்கியம்னு சொல்லிடலாம். சரிங்களா?